வணக்கம். சத்தியமித்ரன் விரைவுச் செய்திகள். வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. சாராயத்தால் சரிந்து விழும் மனித உயிர்கள். பதற்றமான சூழ்நிலையில் கள்ளக்குறிச்சி. களத்தில் சத்தியமித்ரன் நிருபர்கள். கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நூற்று இருபது பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் முப்பது பேரின் நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்நிலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கள்ளக்குறிச்சிக்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறினார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், கள்ளக்குறிச்சி விவகாரத்தை தமிழக அரசுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அவமானமாகத்தான் கருத வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி பகுதியில் பல காலமாக கள்ளச்சாராயம் விற்பனை நடந்து வருவது அனைவரும் அறிந்த விஷயம்தான். அப்படி இருந்தும் இது குறித்து ஏன் தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளார். இத்தனை பெரிய சம்பவம் நடந்த பிறகு இப்போது சிபிசிஐடி விசாரணைக்கு தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது வெறும் கண்துடைப்பு நாடகம்தான் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு முதலமைச்சர் பொறுப்பேற்று உடனடியாக சம்பந்தப்பட்ட அமைச்சர்களை பதவியை விட்டு நீக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இவருடன் இந்த பகுதியின் இன்னொரு எம்எல்ஏவும் சேர்ந்துதான் கள்ளச்சாராய வியாபாரிகளை பாதுகாத்து வருகின்றனர். இவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். தற்போது ஐம்பதாக உள்ள பலி எண்ணிக்கை அறுபதாக உயரும் என்று ஒரு மருத்துவராக அஞ்சுகிறேன் என்று அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் பாதிக்கப்பட்டோருக்கு ஆறுதல் கூற தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய், சர்வதேச மனித உரிமை கழக தலைவர் அன்பு சுந்தரம் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல் கூறி வருகின்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சென்னை வெங்கடேசன், கள்ளக்குறிச்சி செய்தியாளர்கள் பிரபு மற்றும் ரஹமதுல்லா.